ராஜன் தேவகி தம்பதியருக்கு திருமணமாகி இருபது ஆண்டுகளாகியும் குழந்தையே இல்லை இது பெரிய மன உளைச்சலாகவே இருந்தது ராஜன் அலுவலகம் முடிந்து வீடு திரும்பி கொண்டு இருந்தான் அப்பொழுது அவன் சில வேலைகளை தவறாக செய்ததால் மேலதிகாரி ராஜனை எல்லோர் முன்னும் ரொம்ப திட்டிவிட்டான் அதை நினைத்தபடியே வீடு வந்து சேர்ந்தான் ராஜனின் மனைவி தேவகி ஆவலோடு தான் சமைத்த உணவை எடுத்து வந்து பரிமாற துவங்கினார் இவனும் சாப்பிட உட்கார்ந்தான் சாப்பிட ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே தட்டை எடுத்து தூக்கி சுவர் மீது அடித்தான் அவள் அப்படியே உறைந்து போய் நின்றான் உணவில் காரம் எவ்வளவு போட்டி இருக்கிறாய் உனக்கு சமைக்கத் தெரியாதா என்ன என்று கத்தி பேசத் தொடங்கினான் உணவு அவ்வளவு காரம் இல்லை ஆனால் அவன் அலுவலகத்தில் நடந்ததை நினைத்து கொண்டே சாப்பிடவும் அது அவ்வளவு காரம் ஆகிவிட்டது உன்னால் ஒரு காரியம் ஒழுங்கா செய்ய முடியாதா என்ன எல்லாம் என் விதி உன்னோடு வாழ வேண்டும் என்பதற்காக என் உறவுகள் எல்லாம் தூக்கி இருந்த உன்னால் ஒரு குழந்தை பெற்று எடுக்கும் பாக்கியம் கூட இல்லை உன்னை திருமணம் செய்து கொள்ளாமலே இருந்திருக்கலாம் என் பெற்றோர் பேச்சு அப்பொழுதே கேட்டிருக்கலாம் உன்னால் தான் என் வாழ்க்கை இப்படி இருளாக மாறிவிட்டது அலுவலகத்திலும் இவ்வளவு ஆண்டு வேலை செய்து தானே கொட்டுகிறேன் என்ன பண்ணுவது காதலித்து விட்டேன் அல்லவா இன்னும் நிறைய சம்பாதித்து கொட்டுகிறேன் நன்றாக கொட்டிக்கொள் என அடுக்கி கொண்டேன் போனான் ராஜன் சிறிது நேரம் கழித்து கோபம் அடங்கிய பின் அரை கதை மூடிவிட்டு உள்ளே சென்று விட்டான் மனைவி கண் கலங்கியபடி தானும் எல்லாரையும் விட்டு தானே நானும் வந்தேன் கலங்கியும் நினைத்து கொண்டே கண்ணீர் தரையில் விழுந்தபடி வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தான் தேவகியும் சாப்பிடாமல் அப்படியே தரையில் படித்து உறங்கிவிட்டான் ராஜன் ஒரு தபால் அலுவலகத்தில் வேலை செய்கிறான் அவனுடைய மனைவி தேவகி வீட்டில்தான் இருக்கிறார் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள் வீட்டில் பெற்றவர்கள் சம்மதம் கிடைக்கவில்லை அதனால் பெற்றோரிடம் சண்டை போட்டுவிட்டு தனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து வாங்கி கொண்டு தனியாக வந்து விட்டான் ராஜன் அடுத்த நாள் காலையில் எழுந்து எப்பொழுதும் போல அலுவலகம் செல்ல தயாராகிக் கொண்டிருந்தான் ராஜன் அப்பொழுதான் அவனுடைய மனைவி இன்றும் கணவருக்கு பிடித்த உணவை தயார் செய்ய வேண்டும் என்பதற்காக மிகவும் வேகமாக சமைத்து கொண்டிருந்தாள் செல்லும் நேரத்தை விட சற்று முன்னதாகவே புறப்பட்டான் ராஜன் இதை பார்த்த மனைவி ஏன் இவ்வளவு சீக்கிரம் போங்கிறீங்க அப்படின்னு சொன்னான் அலுவலகத்தில் கொஞ்சம் வேலை இருப்பதாக சொல்லிக்கொண்டே கிளம்பினான் ராஜன் அப்பொழுது நேற்றே சொல்லியிருக்கலாம் இருந்தால் இன்னும் விரைவாக சமைத்து இருப்பேனே சாப்பிடாம போறீங்களே சாப்பிட்டுட்டு போங்களேன்னு கொஞ்சம் பொருங்கள் சமையல் முடிய போகிறது என்றால் மனைவி எல்லாம் உன்னிடம் சொல்லிக் இருக்க வேண்டும் எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கிறது ஒரு நாள் சாப்பிடாமல் போனால் என்னும் ஒன்றும் செத்து விட மாட்டேன் போய் நீ நன்றாக கொட்டி சாப்பிடு அப்படின்ட்டு சொல்லிட்டு அவன் வெளியே விட்டு சென்று வாகனத்தை எடுத்து சென்றான் மனைவி ஏதும் சொல்லாமல் உழைவே உள்ளே சென்று சமையலை முடித்து இறக்கி வைத்துவிட்டு தானும் சாப்பிடாமல் துணிகளை துவைக்க சென்று விட்டார் அலுவலகம் சேர்ந்த பிறகு தனது பணியை ஆரம்பித்தான் ராஜன் அப்பொழுது ஒரு வயதான முதியவர் தலையில் பழக்கூடையை சுமந்தபடி வியர்வை சொட்ட சொட்ட வந்தார் மதிய நேரம் உச்சி வெயில் வேறு பழக்கூடையை இறக்கி வைத்துவிட்டு அலுவலகத்தின் உள்ளே வந்தார் தனது சட்டை பையில் இருந்த பணத்தை எடுத்து மேசையில் வைத்தார் பணம் அவரது வேர்வையில் நனைந்து இருந்தது இதை கண்ட ராஜனுக்கு ஒரே ஆச்சரியம் இவ்வளவு வயதான காலத்தில் யாருக்கு இப்படி உழைக்கிறார் என்று இதை மனதில் உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய என்று அந்த கடந்த மாதம் பணம் அனுப்பிய ரசீதை காண்பித்து இதே முகவரிக்கு பணம் அனுப்ப வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதோட ஒரு கடிதத்தை கொடுத்தார் அந்த ரசீதை கண்ட ராஜனுக்கு ஒரே அதிர்ச்சி அது ஒரு முதியோர் இல்லத்தின் முகவரி ராஜனுக்கு இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது இது எதற்காக ஏன் அனுப்புகிறீர்கள் என்று கேட்க வேண்டும் என்று ஆவல் அவனை பிடித்து கொண்டது தயங்கியபடியே ஐயா இது கேட்கக்கூடாதுதான் இருந்தாலும் என் மனசு கேட்க வேண்டும் என்று துடிக்கிறது உங்களிடம் ஒன்று கேட்கலாமா என்று குழல் தாழ்த்தியபடி கேட்டான் அவரும் சொல்லுங்கள் தம்பி என்றார் நீங்கள் யாருக்கு பணம் அனுப்புகிறீர்கள் எதற்காக உங்கள் மனைவிக்காகவா என்றான் அந்த முதியவர் ஆச்சரியமாக ராஜனை பார்த்தார் ராஜனுக்கு ஒன்றுமே புரியவில்லை தவறாக கேட்டுவிட்டோமோ என்று நெஞ்சம் படபடுத்தது நான் இருக்கும்போது என் மனைவி அப்படி விட்டு விடுவினார் சம்பி என்று சற்று கம்பீரமாக அந்த முதியவர் சொன்னார் ராஜன் அமைதியாக அவர் சொல்வதை கேட்க ஆரம்பித்தார் முதியவர் சொல்ல ஆரம்பித்தார் நான் இந்த முதியவர் இல்லத்திற்கு கடந்த பத்து ஆண்டாக பணம் அனுப்புகிறேன் இன்று வரை யாரும் அந்த கேள்வியை கேட்டது இல்லை முதல் முறையாக நீங்கள் கேட்டது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று சற்று உற்சாகமாக சொல்ல ஆரம்பித்தார் எனக்கு திருமணமாகி நாற்பது ஆண்டுகள் ஆகின்றன என் மனைவி என் கூடத்தான் இருக்கிறார் எங்களுக்கு குழந்தைகளையே இல்லை என் மனைவிக்கு வாய் பேச முடியாது எங்கள் திருமணம் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு தம்பி என்று கூறியவர் கொஞ்சம் தண்ணீர் கேட்டார் ராஜனிடம் மிக விரைவாக ஓடி தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான் ராஜன் ராஜன் நாற்காலியின் நுனியில் அமர்ந்தபடி உங்களின் திருமணம் எப்படி நடந்தது உங்கள் மனைவி எப்படி தெரியும் அதையும் சொல்லுங்கள் ஐயா எனக்கு என்று ஆவலாக இருக்கிறது என்று முதியவரிடம் தண்ணீர் குடித்து முடிப்பதற்குள் சொல்லி முடித்தார் முதியவர் சற்று சிரித்தபடியே மேலே சிந்திய நீரை துண்டால் துடைத்தபடி மீண்டும் சொல்ல ஆரம்பித்தார் என் மனைவியை சிறு வயதிலேயே தெரியும் எங்கள் வீட்டின் அருகில்தான் குடும்பமாயிருந்தார்கள் அவர் வீட்டில் அவர் ஒரே பிள்ளைதான் அவளுக்கு பத்து வயதாக இருந்த பொழுது அவளுடைய தந்தை வெளியே சென்று விட்டு வீடு திரும்பும் வழியில் வாகனம் மோதி இறந்து விட்டார் தன் கண்முன்னே தந்தை இறந்து போனதைக் கண்டு அவளுக்கு பேச்சு வராமல் போய்விட்டது தம்பி அதன் பிறகு அவளுடைய தாய் பல வீடுகளில் வீட்டு வேலை செய்து அவளை வளர்த்தார் இவளும் வளர்ந்து பெரியவளாகிவிட்டார் அவளுடைய குறையை பார்த்த யாருக்கும் அவளின் அன்பு தெரியவில்லை அவளுக்கு எல்லோரும் தன்னிடம் பேச வேண்டும் என்கிற ஆசை இருக்கும் ஆனால் யாரும் பேசத்தான் மாட்டார்கள் அவளின் தந்தை மரணத்திற்குப் பிறகு உறவுகள் எல்லாம் அவரவர் அவர் வேலையை பார்க்க சென்றுவிட்டனர் திருமண வயது வந்ததும் அவளால் பேச முடியாத காரணத்தினால் அவளை திருமணம் செய்ய யாரும் முன்வரவில்லை பிறகு எங்கள் பெற்றோர்கள் பேசி இருவருக்கும் திருமணம் நடந்தது பிறகு காலங்கள் கடந்தன எங்களை பெற்றவர்கள் எல்லாம் இறந்து விட்டார்கள் எங்களுக்கு வயதாகிவிட்டது ஆனால் என் மனைவி ஒரு குழந்தை மாதிரி தம்பி என்று சொன்னவர் குரலில் ஒரு தடுமாற்றம் கையில் வைத்திருந்த துண்டை எடுத்து கண்களிலே துவைத்தார் ஏதோ ஒன்று குத்து ஆரம்பித்தது தன்னை கொண்டு மீண்டும் சொல்ல ஆரம்பித்தார் அவளுக்கு உலகமே நான் மட்டும்தான் தவிர யாரையும் தெரியாது ஒரு முறை நான் உடல் நலம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தேன் வேலைக்கு செல்லாமல் கையில் பணம் வேறு இல்லை அப்பொழுது மருந்து வாங்க வேண்டும் என்பதற்காக அவள் அம்மா நினைவாக வைத்திருந்த ஒரு தங்கு குண்ட மணியை எனக்கா கடையில் விட்டுவிட்டார் பிறகு அந்த பணத்தை கொண்டு மருத்துவரிடம் சென்று என் கணவனை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று வாய் பேச முடியாத நிலையிலும் செய்கையை காண்பித்து மருத்துவரிடம் கெஞ்சி புழுவாக துடித்து போய்விட்டாள் என்று சொன்னவர் கண்கில் இரண்டும் சிவந்து போய்விட்டது பிறகு நான் குணமாகி என் வேலையை செய்ய ஆரம்பித்தேன் என்று தன்னை திடப்படுத்தி கொண்டு மீண்டும் தொடர்ந்தார் அப்பொழுதுதான் எனக்கு ஒரு சிந்தனை வந்தது எனக்கு முன்பு அவள் இறந்து விட்டாள் பரவாயில்லை கடைசி வரை அவளை பார்த்துக்கொண்டே மனநிறைவு ஆனால் அவளுக்கு முன்பு எனக்கு இறப்பு வந்தால் என் மனைவி நிலை என்ன என்று அதற்கு தான் இந்த படம் ஒவ்வொரு மாதமும் ஒரு தொகையை அனுப்பிவிடுவேன் இதில் பாதி இந்த முதல்வர் இல்லத்தில் கணவன் இல்லாமல் இருக்கும் மற்றவர்களுக்கும் மீதி பாதி தொகையை என் மனைவிக்காக சேர்த்து வைத்துக்கொண்டு வருகிறேன் அந்த பணத்தோடு ஒரு கடிதம் கொடுத்தேன் அல்லவா அதை திறந்து படித்து பாருங்கள் தம்பி என்றார் ராஜன் நெஞ்சில் ஒரு உறுத்தல் கைகள் நடுங்கியபடி கடிதத்தை பிரித்து பார்த்தார் அவன் கண்கள் இரண்டும் கலங்கியபடி இருந்தது அதில் நானும் என் மனைவியும் நலமாக உள்ளோம் இந்த மாதம் என்னால் இயன்ற தொகை அனுப்பியுள்ளேன் அடுத்த மாதம் இதே போல் கடிதமும் பணமும் வரவில்லை என்றால் நான் இறந்து போயிருப்பேன் நீங்கள் வந்து என் மனைவியை அழைத்து சென்று பத்திரமாக குழந்தை போல் கடைசி வரை பார்த்துக் கொள்ளுங்கள் இதுவே என் கடைசி ஆசை இதை படித்த ராஜனுக்கு நெஞ்சில் பாரம் கூடியது கை கால் நடுங்க ஆரம்பித்தது கலங்கிய கண்களோடு அந்த முதவிய முதியவரை பார்த்தார் சரி தம்பி எனக்கு நேரமாகிவிட்டது அதை அனுப்பிவிடுங்கள் ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றார் அந்த முதியவர் என்ன செய்ய வேண்டும் ஐயா என ஆவலோடு கேட்டான் ராஜன் வெளியில் நான் வியாபாரம் செய்யும் பழக்கூடை இருக்கிறது அந்த பழக்கூடையை கொஞ்சம் தூக்கிவிட முடியுமா என்றார் நெஞ்சில் ஒரு பெரிய பாரத்தோடு அவன் அமர்ந்து இருந்த அலுவலக கூண்டை விட்டு வெளியே வந்தான் வெளியே வந்து பார்த்த ராஜனுக்கு பெரிய அதிர்ச்சி அந்த முதியவருக்கு இடது கை இல்லை இவ்வளவு நேரம் அவருக்கு கை இல்லாததை ராஜன் கவனிக்கவே இல்லை அவ்வளவு ஆர்வமாக அவர் சொன்னதை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருந்தார் கண்கள் கலங்கியபடி அந்த கூடையை தூக்கி அவர் தலையின் மீது வைத்தார் அது கொஞ்சம் சுமை அதிகமாகவே இருந்தது மனைவி மீது அவ்வளவு அன்பு வைத்து இருக்கிறீர்கள் உங்களுக்கு ஒரு குழந்தையும் கொஞ்சம் சொத்தும் இருந்திருந்தால் இன்னும் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்றான் ராஜன் நீங்கள் உங்கள் மனைவிக்காக இவ்வளவு கஷ்டப்படுத்தியவையில்லையே என்று குரலில் ஒரு நடக்கத்தோடு சொன்னார் இதை கேட்ட முடிய முதியவர் சற்று சத்தமாய் சிரித்தார் என்று சிரித்தபடியே என் மனைவி நம்பி வந்தது என்னைத்தான் சொத்தையோ அல்லது பிள்ளையோ இல்லை அவளுக்காக சுமக்கின்ற இந்த சுமையும் ஒரு சுகமே என்று சொல்லிக்கொண்டே உச்சி வெயிலில் உற்சாகமாக பழக்கூடிய தலையில் வைத்தபடி ஒரு கையால் பிடித்துக்கொண்டு நடக்க ஆரம்பித்தார் இந்த முதியவர் ராஜனின் கண்களில் கலங் கண்ணீர் கலங்கி நின்றது நின்ற நீர் பெரு துளியாய் கரையில் விழுந்தது தண்ணீர் துளி மட்டுமல்ல அவனின் சுபாவம் தான் வறுமையில் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் ஆணும் தான் உலகில் ஆகச் சிறந்த காதல் ஜோடிகள் கொண்டு செல்ல ஒன்றுமில்லை இவ்வுலகில் கொடுத்து செல்வோம் உண்மையான அன்பை இனி வரும் நாட்கள் வசந்த காலமாகட்டும் மனைவி ஓர் அற்புதமான இறைவன் கொடுத்த வரம் கண்களில் கண்ணீருடன் சமர்ப்பிக்கிறேன் இந்த கதை பிடிச்சிருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணவும் லைக் பண்ணவும் நன்றி வணக்கம் உண்மை சொற்கள்